மேலும் இங்கே சக்கரவர்த்தி புலவாத்திய புகழ் உடன் சகோதரர் சார்ந்த துரைராஜ் அவர்கள் சேர்ப்பதோடு தன் இனிய கானத்தால் மக்களுக்கு நல்ல பல கருத்துக்களை எடுத்து சொல்ல காத்திருக்கண்டா பெங்களூர்ல இருந்து கிழிப்பாக நீங்க உடுக்குற சம்பளத்துக்கு ஆத்தங்குடி செல்போன் இல்லாத ஒரு மனிதன் புரியல பேசுறவங்க செல்லு அந்த அலோ அலோ பேசுறேன் அது இல்லாத ஒரு மனிதன் இன்னைக்கு காலத்துல செல்போன் இல்லைன்னா அவன் மனிதன்கிற கேட்டகரியில வரமாட்டான் அந்த செல்போன் பலருடைய வாழ்க்கை எப்படி எல்லாம் சீரழிக்குது என்பதை பற்றி எனது சொந்த பாடலா ஒரு பாடல் மிஸ்டர் வண்டு முருகன் ஏன் டென்ஷன் ஆகிறீங்க கடுப்பதுல நக்கல் பண்றியா செல்போன் வாழ்க்கையை சீரழிக்குது என்னைய பார்க்க உனக்கு எப்படி கிரிக்க மாதிரி தெரியுதா அப்படின்னா உன் செல்போனை கூட தனிக்குள்ள போட்டோ பாப்பான் என்னது அப்புறம் எதுக்கு வச்சிருக்கேன் அதேவே பத்து நிமிஷம் சுச்சா பை போச்சுன்னா பதறேன் கிடந்து அண்ணே ரெண்டு பாயிண்ட் ஏற்றிக்கிறேனே மைக் செட்டு போய் கெஞ்சுவேன் அண்ணே அண்ணே ஒரு பாயிண்ட் ஏற்றிக்கிறேனே அண்ணே நே மண்டே போட போதுனே ஜெல்லு கொஞ்சம் அண்ணே கரெக்டாக பதினோரு மணிக்கு அந்த பிள்ளை போன் அடிப்பானே எடுக்கல என்ன தேவையா பிள்ளை யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் கேட்பானே அந்த பிள்ளை தேவையா வரதுக்கு இவனுக்கு போய் தேவையா அவன் பாவம் நொந்து சாகுறியா ஓட்ட கண்டடம்லாம் உண்டே சார்ஜரை மாட்டுறாங்க முன்னா நல்லா மல்லாக்கா படுத்து தூங்கிட்டு இருக்கேன்

நிறைந்திருக்கும் செல்லு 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 பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு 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 சம்சாரி கையிலையும் செல்லு செல்லு த ஷுஷ்மி இல்லைங்க வாட் இஸ் த மீனிங் த சம்சாரி சம்சாரின்னா என்ன ஐஎம் சாரி நான் கேள்விப்பட்டிருக்கேன் காலை மிதிச்சு தான் சொல்லுவாங்க ஐயம் சாரி கொடுமா ஏன் இந்த பிள்ளை கட்டது காட்டன் சாரி பூனம் சாரி பட்டு சாரி இவ்வளவு ஏன் அவசாரி கூட அண்ணே செல் நம்பர் இருக்கா ம் வாங்கிக்க அட்ரஸ் தரேன் வாங்கிக்க அங்கே போய் தான் இல்ல அங்க வேலையில் ஜாயின் பண்ண போறேன்

கண்டிப்பா புரட்டாசி ஐப்ப சேர்ந்து இந்த வேர்வை சிந்திச்சு ஆகணும் அதுக்கப்புறம் நம்ம வேற சிந்தனம் அரோஹரா ரோஹரா இப்பெல்லாம் சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு என்னங்க சம்சாரிக்கு செல்லுன்னு நான் ஒத்துக்கிட்டேன் சாமியாருக்கு அதுக்கு செல்லு அவன் ஒரு காவியை கட்டி கையில் திருவோடு வச்சு கோயில் வாசல் உட்காந்தானா உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டு போக போறேன் ஐ செல்லு வாங்கிட்டு சிஎம்டி ஆசை போறேன் என்ன உருண்டை சொன்னதா இருக்குன்னு ஆமா சாமியாருக்கெல்லாம் எதுக்கு செல்லு அதான் கேட்கறேன் அப்புறம் சினிமா நடிகர் ரஞ்சிதா கிட்ட பேசுறேன்னா அந்த சாமியார் எப்படி பேசுவாரு ஏய் நீ அந்த ஜாமியாரை சொல்றியா நோ சூடு நோ சொரணை என்னடா தனி நாடு வாங்கியிருக்கேன் அரோஹரா ரோஹரா படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா சொல்லு ஆத்தா கேட்டுக்கிறீங்க படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா சொல்லு தேவையில்ல படம் பார்க்க தேவையா சொல்லு துறைராஜ் என்னங்க இந்த உலகத்துக்கு ஏதோ நீ சொல்லணும்னு நினைக்கிற ஆனா அதை ஏன் மறைச்சு மறைச்சு சொல்றேன் தேவையில்லா படம் கிடையே மலையாள படமா இங்கிலீஷ் படமா கன்னட படமா ஓ உங்களுக்கு புரியல புரியிற மாதிரி சொல்லட்டுமா ஆபாச படமா தேவையா செல்லு இப்போவும் மறைக்கிறேன் என்னங்க அது என்ன ஆபாசம் மலையாளம் எனக்கு புரியலையே ஆபாசம் ஒண்ணு இருக்கா இருக்குல்ல இந்த உலகத்துல இலக்கணத்திலேயே ஆபாசம் ஒரு வார்த்தை இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆபாசம் தான் என்ன எனக்கு அது சொல்லு ஒரு ஆணோ பெண்ணோ அம்மனமா இருப்பது நிர்வாணமா இருப்பதே ஆபாசம் நிர்வாணமா இருந்தா அது ஆபாசமா ஆமா நான் உன்னை கேக்குறேன் பிறக்கும் போது ஜீன்ஸ் பேண்டும் டி ஷர்ட்டும் போட்டா பிறந்த இல்ல இல்ல அப்ப அம்மனமான பிறந்த போகும்போது அதுவும் தான் அப்ப அப்ப நிர்வாணம் உனக்கு ஆபாசமா தெரியல கொஞ்சம் பெருசான உனக்கு ஆபாசமா தெரியுது அதுதான் தப்பு என்ன ஆபாசம் என்பது நம் உடலிலும் உடையிலும் அல்ல நாம் பார்க்கின்ற பார்வையில் தான் இருக்கு குழந்தையா நினைச்சு பார்த்தா அது குழந்தை தான் அது கொடூரமா காம கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னா அது நமக்கு ஆபாசம் தான் அதனால எந்த நேரத்திலையும் நாம் நல்லதா பார்க்கணும் சொல்லி இப்ப நான் புரியுற மாதிரி சொல்லட்டா நீங்க சொல்லுங்க புரியுற மாதிரி அம்மன குண்டி படம் பார்க்க தேவையா சொல்லு கருமம் கருமம் கருமம்னா நீயே சொல்லு சே சே என்ன இது இப்படி பாரு நீ சொல்லு நான் சொல்லவா மொத்த குண்டி அதுக்கு நான் சொன்னது எவ்வளவோ தேவையில்லை அன்னை இதுவா நாகரீகம் சொல்லு எங்கும் நிறைந்திருக்கும் செல்லே செல்லு எல்லோரு கையிலையும் செல்ல செல்லு படுத்த தேவையா சொல்லு படம் பார்க்க தேவையா சொல்லு இதுவா நாகரீகம் சொல்லு சொல் எங்கும் நிறைந்திருக்கும் செல்ல செல்லு எல்லோரு கையிலையும் செல்லே செல்லு பேசி வண்டி ஓட்டுறான் தண்ணி போட்டு செல்லி பேசி வண்டி ஓட்டுற புளிய மன போஸ்டுமான போய் கூட்டுறான் அப்படி புளிய மன போஸ்டுமான போய் கூட்டு செல்லாத சொத்து கடந்து அவன் செல்ல அழைப்பு தான் தகவல் செல்லாம் என்னன்னு உங்களால தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு வண்டியில வரையில உங்களால் இன்கம் கால் அட்டன் பண்ணாரு அண்ணன் போயிட்டாரு அவுட் கோயிங் திருப்பி வரமாட்டாரு பை காலை கால பொழந்து ஒரு ஐயாயிரம் பணம் கொடுத்தா அந்த உடஞ்சி போன செல்ல வாங்கி போடலாம் அதே ஒரு ஐம்பது நேரம் பணம் கொடுத்தா அந்த நெளிஞ்சு போன பைக்கை வாங்கி போடலாம் ஐம்பது கோடி கொடுத்தாலும் போன உயிரை வாங்க முடியுமா எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு கொண்டாடி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான் கொண்டாடி

எப்ப பாரு அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தா நானும் அந்த வீதியில எத்தனை நேரம் தான் வர்றது நீங்க ஒரு ஃபோன் பண்ணா அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சிருவேன் போன் பண்ணா தான் உன் நம்பர் பிசி பிசின்னே வருது மாமா என்ன செல்லாம் இந்த செல்லு உங்களுக்கு மாதிரியே டவர் எடுக்க மாட்டேங்குது மாமா ஐயா அதுவுமா நீங்க நல்லா இருபத்தொராயிரம் ரூபாய்க்கு எண்ணு விட்டு மாதிரி அகலமா பட்டிய கல்லாட்டம் வலுவலுன்னு ஒண்ணு வாங்கி தரீங்களா மாமா சப்பா இருக்கிற ஊற உனக்கு தலடி செல்லாம் அல்வா வாங்கிட்டு வாங்க என்ன வாங்கன்னு அல்வா அதத்தான் எனக்கு தினமும் நீ

உண்மைதான் இப்ப போறான் சோறு எங்களுக்கு நீராங்கரம் கிடைக்கும் எதுக்கு காலையில எழுந்திரிச்சோன்னா கட்டியும் போடுறோம் ஏன் அப்பதான் அந்த கையால் ஆட்டா நிக்கணும் நிக்கே மொத்தமா நின்னுக்கற ஒரு நாளைக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற இருக்குற காசை ஒரு ஆம்பளை எங்க குடுக்கணும் பொண்டாடி தான் குடுக்கணும் கொடுத்தா அந்த குடும்பம் எப்படி இருக்கும் அமோகமா இருக்கும் நம்மால அங்கே குடுக்க மாட்டாரு வேற வர்ற வழியில எத்தனை பொம்பளை வச்சிருக்கானோ அத்தனை பொம்பளைக்கு ஆபர்ல காசு ஏத்தி விடுறானே இங்க வீடு சூப்பரா இருக்கும் கேල්ரா மோனே எங்கு நிறைந்திருக்கி சொல்லு சொல்லே எல்லோர் கையிலயோ ஜெய் படுக்குற புள்ளைக்கெல்லாம்

என்ன எல்லாத்திலையும் இரண்டு உண்டு எப்படி இன்பம் துன்பம் ரெண்டு இரவு பகல் ரெண்டு நேடு பண்ணலாம் ரெண்டு சரக்கு சைடிச்சு கப்பு தண்ணி என் காதலே விழ கூடாது காதல் இரண்டு வகை உண்டு எப்படி நல்ல ஒரு காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா யார் பெத்த உங்க கூட பிறந்தவங்க படிக்கிற வயசுல இதெல்லாம் தேவையில்லைன்னு சண்டை போடுவாங்க இதே கள்ள காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா யாரு வருவா அந்த பிள்ளையோட புருஷனும் நம்ம பொண்டாட்டியும் விளக்க மாத்த கையில எடுத்து வீதி வீதி விரட்டி விரட்டி விளக்க தோணுது அதே கள்ள காதலுக்கு நல்ல காதலுக்குள்ள வித்தியாசம் என்ன வீட்டுக்காரர் வேலைக்கு போயில வாசப்படியில நின்று போயிட்டு வாங்க பாய் டாடா சியூ அப்படின்னா அது நல்ல காதல் அவர் போயிட்டார் நீங்க வாங்க வீட்டுக்குள்ளா அது கல்ல காதல் மகா பிரபு மகா மகா பிரபு ஒரு வாரத்தில் உலகத்தை சுருக்கிட்டியடா போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதலா போயிட்டாரு வாங்க அப்படின்னா கள்ள காதல் ஆட்டக்காரிக்கும் வீட்டுக்காரிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா அதுல என்னங்க வித்தியாசம் ஆட்டக்காரி ஒரு பாட்டுக்கு தான் ஆடுவா ஓஹோ வீட்டுக்காரி அவ பாட்டுக்கு ஆடுறான்

எனக்கு முதல்ல ஒரு உண்மை தெரியணும் நான் லூசா நீ லூசா இல்ல பாக்குறவங்க லூசா ஏன் அப்படி கேட்டிங்க இவ்வளவு நேரம் செல்லுல அது நொட்டை இது நொட்டேன்னு ஆமா இப்ப அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்கன்றைய அது வேணுமா வேணாமா இந்த ஊர்ல இருந்து பக்கத்துல இருக்க காலையார் கோயிலுக்கு அண்ணன் ஒரு வேலையா போயிருப்பாரு போட்டோம் இங்க இருந்து அக்கா போன் பண்ணுவாங்க எங்க எங்க இருக்கியா என்னடி சொல்லு டவுனுக்கு வந்துருக்கேன்னா என்ன காலையார் கோயில் போயிருக்கீங்களா ஆமால சொல்ல காலையில் சாப்பிட கூட எல்லாம் பண்ணலாம் வந்துடணும் சரி சரி வரையில பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் தெரியும் வயலுக்கு வீட்டில் இருக்க எதுவும் சொல்ல மாட்டியா வெளியில வந்ததுக்கப்புறம் போன போட்டு ஆமா கடுப்பா பேச கூட பேசிக்கிட்டேய் வந்துச்சு மிதிச்சாமா சரி சரி ஆ ஊர்ல இருந்து உங்க அத்தையும் மாமாவும் வந்துருக்கா உங்களை பார்க்க வரையில் ஒரு ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வாங்க யார் வந்திருக்கா உங்க அத்தை உங்க மாமா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா உங்களை பார்க்க ஏன் கோத்தால் உங்க ஒப்பனை வந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டியோ அத்தை மாமா வந்திருக்காங்களா அத்தை மாமா சரி சரி விடு விடு வாங்கிட்டு வரேன் ஏங்கா என்ன நம்ம பையன் சின்ன பையன் இருக்கான்ல அவனுக்கு என்ன கேக்குதா கேக்குது அவனுக்கு காய்ச்ச நெருப்பா கொதிக்கு அடிச்சா மயிர புடுங்குமா எந்த நேரம் கம்மாய்க்குள்ளே ஆடுறேன் கண்டிச்சு வைக்க துப்புல கழி பொம்பளை நீ எல்லாம் இருங்க எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிட்டு இருப்பியா யாரு சொல்ல நானும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன் அவ அப்பே மாதிரியே இவனும் அடங்க மாட்டேங்கிறேன் ஏய் நான் தாண்டி அவ்வளோ அப்போ என் கல் நோய் மேலே போட்டுன்னு வச்சுக்க வரையில் ஆ வரதுராமல் ஆ அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்சல் மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்துருக்கேன் வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன் ஏய் என்னங்க இடிய சொல்லுங்க துறையம்மா என்னங்க அரியம்மா எங்கே இருக்க பாத்ரூம்லையா கிச்சன்லையா கிச்சன்ல தண்ணி சத்தம் கேட்குதேன் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ஏய் சமைச்சுக்கிட்டு இருக்கேன் அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்சல் மாத்திரை வாங்கிட்டு ஆ இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு மாத்திரை ஒன்று நூற்றம்பது ரூபாய்க்கு ஒன்று வாங்கிக்கிட்டேன் புதுசாக வந்திருக்கான் நின்று பேசுங்கிறாங்க இந்தாருங்க காசை கரியா ஏன் உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் வீணாக தான் போகுது அப்படியே மாமல்லோ அப்படியே மாமனாருக்கு ரெண்டு மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கா நான் தின்னுட்டு நெஞ்சு அடைச்சு சாகட்டும் நம்ம வயல போன் வந்துட்டா வீட்டுக்குல இருந்து பேச மாட்டாங்க அது ஏன் போன தூக்கிட்டு கருவ காட்டுக்குள்ள கலவானை பேராட்ட ஓடுறாங்க அங்க உட்காந்து என்ன பேசுறாங்க வைக்கவா ஏய் நான் அப்புறம் வச்சிருவேன் ஏதோ அடமானம் வைக்கிறத பத்தி பேசுவாங்க நம்ம கருவ காட்டுலதான் அடமானம் வைக்கிறாங்க இங்க வேற எதுலயே வைக்கிறதுக்கு ஐடியா பண்றாங்க வைக்காம விட மாட்டாங்க அதுல அளவோடு பேசினாலும் நண்பதானுங்க என்றும் நிறைந்திருக்கும் செல்லி செல்லி எல்லோருக்கும் அருமையான ஒரு பாடல் நன்றி நல்ல பலத்த கைதட்டுகளை கொடுத்து பாராட்டலாமே அனைவருக்கும் நன்றி கைதட்டிய நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி செல்லுக்கு ஏன்டா செல்லுன்னு முதல்ல பேர் வச்சான்னா நல்லா தெரிஞ்சுக்கணும் இந்த செல்போன் இல்லாமல் நம்மால் இருக்க மாட்டேங்கிறான்னு என்ன காரணம் நம்ம உடலிலே உயிர் இயங்குவதற்கு பல லட்சக்கணக்கான செல்கள் உள்ளே இருந்து வேலை செய்யுது